பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. குறையில்லையே, குறையில்லையே, ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. குறையில்லையே, குறையில்லையே, ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே.
இந்த நாளுக்கு அந்த ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 34ஆம் அதிகாரம் 10வது வசனம். சங்கீதம் 34:10. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. இந்த காலை வேளையிலும் பலவிதமான குறைவுகளை நினைத்து சோர்ந்து போய் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. சிங்கக்குட்டிகள் தான் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும் என்று சொல்லி கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுக்கு தாழ்ச்சி என்பது இல்லை. சங்கீதங்களின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் முதல் வசனத்திலே தாவீது எழுதுகிறார், கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் என்று. இந்த காலை வேளையிலே ஆண்டவர் நம்முடைய மேய்ப்பராயிருக்கும் பொழுது அவர் ஒருபோதும் நாம் குறைவுபட விட மாட்டார், தாழ்ச்சி அடைய விட மாட்டார். புல்லுள்ள இடங்களில் நம்மை மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் கொண்டு போய் விடுகிற நல்ல ஒரு தேவன். அவர் நல்ல மேய்ப்பன். ஆண்டவரே சொல்லுகிறார், நானே நல்ல மேய்ப்பன் என்று. ஆண்டவர் மேல் முழு நம்பிக்கை வைத்து ஆண்டவரை பார்த்து சொல்லுவோம், நீர் என் மேய்ப்பராய் இருக்கிறபடியினால் நான் ஒருபோதும் தாழ்ச்சி அடைய மாட்டேன். இந்த காலை வேளையில கர்த்தரை நாம் மேய்ப்பராய் ஏற்றுக்கொள்ளும் பொழுது ஒரு நாளும் நாம் தாழ்ச்சி அடையவே மாட்டோம். ஆகவே இந்த காலை வேளையில அவரை தேடுகிற பிள்ளைகளுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். மார்க் எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் சொல்லுகிறது, இவர்களில் சிலர் தூரத்திலிருந்து வந்தவர்கள் ஆகையால் நான் இவர்களை பட்டினியாய் வீட்டிற்கு அனுப்பிவிட்டால் சோர்ந்து போவார்களே என்றார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது பல இடங்களிலிருந்து ஜனங்கள் வார்த்தையை கேட்பதற்காக ஓடி வந்து விடுகிறார்கள். 3 நாள் வரையிலும் ஆண்டவருடைய வாயிலிருந்து வரக்கூடிய கிருபையுள்ள வார்த்தைகளை கேட்டு அப்படியே உட்கார்ந்து விட்டார்கள். ஆகவே தான் ஆண்டவர் சொல்லுகிறார், இவர்களை நாம் மறுபடியும் அப்படியே வீட்டுக்கு அனுப்பிவிட்டால் அவர்கள் பட்டினியா இருக்கிறபடியினால் சோர்ந்து போவார்களே என்று. அப்பொழுதுதான் ஆண்டவர் அங்கே எவ்வளவு அப்பங்கள் இருக்கிறது என்று கேட்டு 7 அப்பங்களும் சில மீன்களும் இருந்தது. ஆகவே அதை ஆண்டவர் ஆசீர்வதித்து கொடுத்தார். அத்தனை பேரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்து மீதியான துணிக்கைகளை 7 கூடைகள் நிறைய எடுத்தார்கள் என்று அங்கே வேதம் சொல்லுகிறது. ஆகவே இந்த காலை வேளையில நாம் பட்டினியா இருப்பது ஆண்டவருடைய விருப்பமே அல்ல. நாம் திருப்தியா இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். வசனம் கேட்டுக்கொண்டே இருந்த ஜனங்கள் 3 நாட்கள் சாப்பிடாமல் உட்கார்ந்து விட்டார்கள். ஆண்டவர் சொன்னார், அவர்களை எப்படி நான் திரும்ப அனுப்புவேன்? பலர் தூர இடத்திலிருந்து வந்திருக்கிறார்கள், அவர்களை எப்படியாவது போஷிக்க வேண்டும் என்று. ஆண்டவர் அவர்கள் மேல் கரிசனை உள்ளவராயிருக்கிறார். இந்த காலை வேளையில உங்கள் மேல் என் மேலே ஆண்டவர் கரிசனை உள்ளவராயிருக்கிறார். ஆகாயத்து பறவைகளை போஷிக்கிற ஆண்டவர் நம்மையும் போஷிக்க அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். ஆகவே கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுக்கு ஒரு நன்மையும் குறையப்படாது. ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 10வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள். உம்மை தேடுகிறவர்களை நீர் ஒருபோதும் கைவிடுகிற தேவன் அல்ல. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறையப்படாது. இந்த காலை வேளையில ஆண்டவரை நாம் கருத்தாய் தேடுவோம். ஆண்டவரை தேடும் பொழுது நிச்சயமாகவே நாம் கைவிடப்படவே மாட்டோம். வேதம் சொல்லுகிறது, கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அவர் சமீபமாயிருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள் என்று. ஆகவே ஆண்டவர் நமக்கு மிகவும் சமீபமாயிருக்கிறார். உண்மையாய் அவரை நோக்கி நாம் கூப்பிடும் பொழுது நமக்கு அருகாமையிலே அவர் வந்து விடுகிறார். அவர் நம்மை முழுவதுமாக திருப்தியாக்குகிற தேவனாயிருக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையில உற்சாகமாயிருப்போம். எந்தெந்த காரியங்களிலே இந்த காலையிலே நீங்கள் குறைவுபட்டிருக்கிறீர்களோ, இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உன் குறைவுகளை நான் நிறைவாக்குவேன் என்று சொல்லி. எல்லா குறைவுகளும் இன்றைக்கு நீங்கிவிடும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீதிமொழிகளின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்லுகிறது, என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். அதிகாலையில் எழுந்து ஆண்டவரை நாம் கருத்தாய் தேடும் பொழுது நிச்சயமாக அவரை நாம் கண்டு கொள்வோம். நம்முடைய குறைவுகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் நிறைவாக்குவார். அதிகாலையில் எழுந்து கர்த்தரை தேடும் பொழுது எல்லா குறைவுகளையும் ஆண்டவர் இந்த காலை வேளையில நிறைவேற்றுவார். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். யோவான் எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் சொல்லுகிறது, திராட்சரசம் குறைவுபட்ட போது இயேசுவின் தாய் அவரை நோக்கி, அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை என்றாள். இந்த சம்பவத்தை நாம் அறிந்திருக்கிறோம். ஆண்டவர் கானா ஊரிலே செய்த முதல் அற்புதம் ஊழியத்தை ஆரம்பித்த பொழுது அந்த திருமண வீட்டுக்கு அழைக்கப்பட்டிருந்தார். இயேசுவின் தாயும் அங்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். அங்கே ரசம் குறைவுபட்ட பொழுது இயேசுவிடத்தில் வந்தார்கள். அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை என்று இயேசுவின் தாயார் வந்து சொல்லுகிறார்கள். ஆண்டவர் என் வேலை இன்னும் வரவில்லை என்று சொல்லி உடனே போய் அந்த ஜனங்களிடத்திலே வெறும் தண்ணீரை கற்சாடிகளிலே நிரப்பச் சொன்னார்கள். அதே போல் அவர்கள் கீழ்ப்படிந்தார்கள். இயேசு சொன்ன வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிந்து கற்சாடிகளை தண்ணீரினால் நிரப்பினார்கள். எடுத்து அதை பந்தி விசாரிப்புக்காரத்திலே கொடுங்கள் என்று சொன்னார். அதையும் அப்படியே கீழ்ப்படிந்தார்கள். அந்த தண்ணீர் திராட்சரசமாய் மாறியிருந்தது. இந்த காலை வேளையில நாம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் பொழுது, உண்மையாய் அவரை தேடும் பொழுது ஒரு போதும் ஒரு நன்மையும் நமக்கு குறைவுபடாது. இந்த காலை வேளையில வெறுமையான தண்ணீரை அன்றைக்கு திராட்சரசமாய் மாற்றி அந்த திருமண வீட்டிலே குறைவை நிறைவாக்கின ஆண்டவர் இந்த காலை வேளையில உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில என்ன பகுதியிலே நாம் குறைவாயிருக்கிறோம், பொருளாதாரத்திலே இல்லாவிட்டால் சரீர சுகத்துக்கடுத்த காரியத்திலே, இல்லாவிட்டால் பலவிதமான சூழ்நிலைகளிலே நாம் குறைவுபட்டிருக்கலாம். நாம் நினைப்பது எதிர்பார்ப்பது நமக்கு கிடைக்காமல் இருக்கலாம். இந்த காலை வேளையில் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் குறைவை இன்றைக்கு நான் நிறைவாக்குவேன். இன்று காலையில நம்மில அநேகருடைய குறைவுகளை இப்பொழுதே ஆண்டவர் நிறைவாக்குகிறார். நீங்கள் விசுவாசித்தால் இந்த நொடிப்பொழுதிலே தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே எந்தெந்த பகுதியிலே குறைவுகள் இருக்கிறதோ, உங்கள் வீட்டிலே பொருளாதாரத்திலே என்ன குறைவுகள் இருந்தாலும் இன்று காலையிலே அந்த குறைவை ஆண்டவர் நிச்சயமாக நிறைவாக்குவார். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரை, கிருபையாய் நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. சிங்க குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது என்ற வார்த்தையை கொடுத்தேன். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இந்த காலை வேளையில எல்லா குறைவுகளும் நிறைவாவதாக. இனிமேல் அவர்கள் குறை இல்லாதவர்களாய் ஆண்டவரை எப்பொழுதும் மகிமைப்படுத்தி கொண்டு நிறைவான ஆசீர்வாதத்தை முழுவதுமாய் அனுபவிக்க உதவி செய்யும். தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.